அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு தாமாகவே நடக்கும் நல்லவையாக எவையெல்லாம் அமைய போகின்றன? கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது தாமாகவே நடக்கும் நல்லவையாகவும் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்து போகின்றன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது கிரகநிலைகளின் அமைப்பில் மிக வலுவாக ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் குரு வீற்றிருக்கிறார். அவருடன் இணைந்து செவ்வாயும் சஞ்சரிப்பது அமோகமான நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை உறுதிப்படுத்துகிறது. சனி வக்ரம் பெற்றாலும் ஆறில் வலுவாக வீற்றிருக்கிறார். ராகு சப்தமஸ்தானத்திலும் கேது ஜென்மத்திலும் நிலை கொண்டிருக்கிறாருங்க. லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் இடத்தில் முக்கூட்டு கிரகநிலைகள் வலுவாக சஞ்சரிக்கின்றன. எனவே எடுத்த காரியங்கள் அனைத்திலும் மிக பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பு உண்டு. சந்திரனை பொறுத்தவரைக்கும் எட்டு ஒன்பது பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்க போகிறார். சந்திரன் பல காரியங்கள்ல இருக்கக்கூடிய காரிய தடைகளை விலக்கி வெற்றிகரமாக மாற்றி கொடுக்கிறாருங்க கன்னிராசிக்காரர்களுக்கு. இப்படி நவ கிரக நிலைகளின் அமைப்பும் இருக்க தாமாகவே நடக்கக்கூடிய நல்லவையாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது நவ கிரகங்கள்ல பெரும்பான்மையான கிரகநிலைகள் தற்போது சாதகமாக கன்னிராசிக்காரர்களுக்கு வலம் வருகின்றன என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே இந்த தருணத்துல அதிலும் குறிப்பாக சுபபலத்தோடு பல கிரகநிலைகள் வலம் வருகின்றன. எனவே எதிர்பார்க்கக்கூடிய சுபகாரிய பேச்சுகள் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் தாமாகவே அமைவதற்கான சூழல் உண்டு. வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நெருக்கடிகள் சங்கடங்கள் அகன்று நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயம் வலுவாக கிடைக்கும். வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். புதிய முதலீடு அதிகரிப்பதற்கான யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. மாற்று விதமான சிந்தனையால் பல பிரச்சனைகளை தவிடுபடியாக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக வலுவாக கிடைக்கிறது. லாபஸ்தானத்தில் சுக்கிரன் இருப்பதால் கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த மற்றும் அடிப்படையாக தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. சுப நிகழ்ச்சிகள் எதிர்பார்த்தபடி சிறப்பாக அமைவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. நீங்கள் நினைத்தபடியே சிலருக்கு சொந்தமாக வீடு, வீட்டுமனை, வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை கிடைப்பதற்கான பல வாய்ப்புகள் வலுவாக கிடைக்கிறது. அதிக சம்பளத்தில் வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு என பல மாற்றங்களை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. ஒன்பதாம் இடத்தில் குருவுடன் இணைந்திருப்பதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் மிக பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பும் சூழ்நிலையும் மிக வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது கன்னிராசிக்காரர்களுக்கு. அதே சமயம் சாதகமற்ற சூழ்நிலையாக ராசியின் உச்ச அதிபதியும் ராசியின் அதிபதியுமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் வக்ரம் பெற்றிருப்பதால் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். எதிர்பாராத சில தடுமாற்றங்களும் சின்ன சின்ன தடைகளையும் சந்திப்பதற்கான சூழல் உண்டு. அதே போன்று இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை ஐந்து மணி வரை சந்திரன் அஷ்டமத்தில் இருக்கிறார். அந்த நேரங்களில் சற்று கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டும். தேவையற்ற வாக்குவாதங்களை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். இந்த தருணத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் அகன்று சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் தாகமாகவே நடக்கக்கூடிய நல்லவையாக அமைவதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகும்.